பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா, பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை டி. நகர் பர்கிட் சாலையில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் ஜூலை பதினாறாம் தேதி அன்று காலை பத்து முப்பது மணியளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சருமான ஏ கே மூர்த்தி அவர்கள் கொடியேற்றி இனிப்பு வழங்கினார்.
மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்ன ஐயா, மருத்துவர் சின்ன ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி.
சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவர் ஐயா வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவர் ஐயா வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே!
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் G V Subramaniam, J Janarthanam, AgniPuratchi இதழின் ஆசிரியர் நாராயணசாமி மற்றும் முன்னாள் சென்னை மாநகராட்சி உறுப்பினர்கள் ரா. செ. வெங்கடேசன், மாவட்ட தலைவர் கணினி செல்வம், வன்னியர் சங்கம் மாநில துணைத் தலைவர் கோபால், ஆர். எஸ். மணிவண்ணன், பிரேமா சங்கரபாணி, கலா தினகரன், உஷா, சாந்தி, மாவட்ட பொருளாளர் பாலாராணி, டி. நகர் பகுதி செயலாளர் பூபதி, சைதை கே. சிவா, மயிலை குமார், மயிலை பகுதி செயலாளர் ஆறுமுகம், வேளச்சேரி சிவா, வேளச்சேரி சகாதேவன், விருகை செந்தில், சைதை பகுதி செயலாளர் சுரேஷ்பாரதி, விருகை கிருஷ்ணகுமார், வட்ட செயலாளர் சண்முகசுந்தரம், ராதாகிருஷ்ணன், பல்லவன் மணி, ஈகை சிவக்குமார் உள்ளிட்ட கட்சியின் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.